ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எண்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இதை இங்கிலீஷில் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாம் அந்த எண்களில் 1லேருந்து 10 வரை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நான் அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். கவனமாக பார்த்து கற்றுக்கோங்க. ஓகேவா? இது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எண்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இதை இங்கிலீஷில் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாம் அந்த எண்களில் 1லேருந்து 10 வரை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நான் அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். கவனமாக பார்த்து கற்றுக்கோங்க. ஓகேவா? பாருங்க, இது 1, இது 1. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, இங்கே எத்தனை பந்து இருக்கு? ஒரே ஒரு பந்து தான் இருக்கு இல்லையா? ஸோ இது 1. அடுத்து நாம் பார்க்க போகிற எண் 2. இது 2. இதுக்கு எடுத்துக்காட்டா இந்த பக்கம் பாருங்க, அதே பந்து இங்கே எத்தனை பந்து இருக்குன்னு பாருங்க. 1, 2. இங்கே 2 பந்து இருக்கு. ஸோ 2. அடுத்து நாம் பார்க்க போகிற எண் 3. இது 3. இதுக்கு எடுத்துக்காட்டு அதே பந்து இங்கே எத்தனை இருக்குன்னு பாருங்க. 1, 2, 3. ஸோ இது 3. அடுத்து நாம் பார்க்க போகிற எண் 4. 4. இதுக்கு எடுத்துக்காட்டு இந்த பக்கம் எத்தனை பந்து இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி 1, 2, 3, 4. 4 பந்து மொத்தம் இருக்கு. ஸோ 4.
அடுத்து நாம பார்க்க போகிற எண் 5. 5. இதுக்கு எடுத்துக்காட்டா இந்த பக்கம் பாருங்க, எத்தனை பந்து இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, 1, 2, 3, 4, 5. மொத்தம் 5 பந்து இருக்கு. ஸோ 5. அடுத்து நாம பார்க்க போகிற எண் 6. எண் 6. இதுக்கு எடுத்துக்காட்டா இங்க பாருங்க, அதே மாதிரி பந்து இருக்கு. இதுல எத்தனை பந்து இருக்குன்னு இப்ப நம்ம பார்க்கலாமா? பாருங்க, 1, 2, 3, 4, 5, 6. மொத்தம் 6 பந்து இருக்கு. ஸோ 6. அடுத்து நாம பார்க்க போற எண் 7. எண் 7. இதற்கு எடுத்துக்காட்டா இந்த பக்கம் பாருங்க, அதே மாதிரி பந்து இருக்கு. இதுல இப்ப எத்தனை பந்து இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, 1, 2, 3, 4, 5, 6, 7. மொத்தம் 7 பந்து இருக்கு. ஸோ 7. அடுத்து நாம பார்க்க போற எண் 8. எண் 8. இதுக்கு எடுத்துக்காட்டா அந்த பக்கம் பாருங்க, அதே மாதிரி நிறைய பந்து இருக்கு. இப்போ இதுல எத்தனை பந்து இருக்கு நம்ம பார்க்கலாமா? பாருங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. மொத்தம் 8 பந்து இருக்கு. ஸோ 8. அடுத்து நாம பார்க்க போற எண் 9. எண் 9. இதுக்கு எடுத்துக்காட்டா அந்த பக்கம் பாருங்க, நிறைய பந்து இருக்கு. அதே மாதிரி வாங்க பார்க்கலாமா எத்தனை பந்து இருக்குன்னு பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. மொத்தம் 9 பந்து இருக்கு. ஸோ எண் 9. கடைசி நம்ம பார்க்க போகிற எண் 10. எண் 10. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எண்கள் பார்க்க போகிறோம். அதாவது இங்கிலீஷில் நம்பர்ஸ் அப்படின்னு நாம் அதை சொல்லுவோம். அந்த எண்கள்லையும் 1லேருந்து 10 வரை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகே, நாம் அதை கற்றுக்கலாமா? கவனமாக பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு எண்கள் சொல்லிக் கொடுக்குறேன். 8, 9, 10. மொத்தம் 10 பந்து இருக்கு. ஸோ இது எண் 10. ஓகே குட்டீஸ், இப்போ நீங்கள் 1லேருந்து 10 வரை உள்ள எண்களை நல்லா கற்றுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எண்கள் 1லேருந்து 10 வரை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். நீங்களும் தெளிவாக அதை பார்த்துட்டீங்க. இப்போது அதே எண்களை எப்படி எழுதலான்னு நம்ம பார்க்கலாமா? உங்களுக்கு நான் அதை சொல்லி கொடுக்குறேன், கவனமாக பார்த்து கற்றுக்கோங்க. ஓகேவா? இப்போ நாம் எண்கள் எழுதுறதை பற்றி பார்க்கலாம். முதலாவது எண் 1. அதை நான் இப்போ உங்களுக்கு எழுதி காட்டுறேன். இப்படி ஒரு கோடு போட்டு கீழே ஒரு கோடு போட்டு இப்படி போடணும். இது 1. அடுத்தது நான் எழுத போகிறது 2. கவனமாக பாருங்க குட்டீஸ், 2 எப்படி எழுதணும்னு. இது 2. அடுத்து நான் 3 எழுத போகிறேன். கவனமாக பாருங்க, 3 எப்படி எழுதணும்னு. 3 முதல்ல இப்படி ஒரு வளைவு போட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு வளைவு நாம் போடணும். இது 3. அடுத்ததா என்ன எண் வரும்? 4. அதை எப்படி எழுதலான்னு பார்க்கலாமா? கவனிங்க, 4 இப்போ நான் எழுதுறேன். இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு கோடு போடணும். இது 4. அடுத்ததா என்ன எண் வரும்? 5. 5 எப்படி எழுதலான்னு பார்க்கலாமா குட்டீஸ்? பாருங்க, இப்படி நேராக ஒரு கோடு போட்டு இந்த இடத்துல இப்படி ஒரு வளைவு கொண்டு வந்து மேலே ஒரு கோடு போடணும். இது 5. இப்போ அடுத்த எண் என்ன? 6. 6 எப்படி எழுதலான்னு பார்க்கலாமா? பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு 6 எழுதி காட்டுறேன். இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல இப்படி ஒரு வளைவு போடணும். இது 6. அடுத்த எண் என்ன? 7. 7 எப்படி எழுதுறேன்னு பார்க்கலாமா? இப்படி நேரம் ஒரு கோடு போட்டு இப்படி ஒரு கோடு போடணும். இது 7. அடுத்த எண் என்ன? 8. 8 எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? கவனிங்க குட்டீஸ், இப்போ நான் 8 உங்களுக்கு எழுதி காட்டுறேன். இப்படி போட்டு கீழே கொண்டு வந்து இங்கேருந்து இப்படி கொண்டு போகணும். இது 8. அடுத்த எண் என்ன? 9. பார்க்கலாமா அது எப்படி எழுதணும்னு? பாருங்க, 9 மேலே ஒரு வளைவு போட்டு இங்கே கொண்டு வந்து நேராக ஒரு கோடு போடணும். இது 9.
அடுத்த எண் என்ன? 10. அதை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? பாருங்க, 10. முதல்ல 1 போடுறேன். 1 போட்டாச்சு. 1 பக்கத்துல கூட ஒரு 0. இது 0. இதுதான் 10. இப்போ நாம 1லிருந்து 10 வரை எழுதி பார்த்துட்டோம். இதையே இன்னொரு தடவை நம்ம எழுதி பார்க்கலாமா? கவனிங்க. இப்போ இதே 1லிருந்து 10 வரை எழுதுறத நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். மறுபடியும் கவனமா பாருங்க குட்டீஸ். முதலாவதா எண் 1. பாருங்க எப்படி எழுதணும்னு. இப்படி ஒரு கோடு போட்டு நேரா ஒரு கோடு போட்டு அடியில ஒரு கோடு போடணும். இது 1. அடுத்த எண் 2. அது எப்படி எழுதணும்னு பார்க்கலாமா? பாருங்க, இப்படி ஒரு வளைவு போட்டு அதை இப்படி கொண்டு வந்து இப்படி ஒரு கோடு போடணும். இது 2. அடுத்த எண் என்ன? 3. அது எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? பாருங்க, 3க்கு மேலே ஒரு வளைவு போட்டு அதே மாதிரி கீழேயும் ஒரு வளைவு போடணும். இது 3. அடுத்த எண் என்ன? 4. 4 எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? கவனிங்க குட்டீஸ். 4 இப்படி போட்டு கீழே ஒரு கோடு போட்டு மேலேருந்து கீழே ஒரு கோடு போடணும். இது 4. அடுத்த எண் என்ன? 5. 5 எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? கவனிங்க. இப்படி நேராக ஒரு கோடு போட்டு கீழே ஒரு வளைவு கொண்டு வந்து மேலே ஒரு கோடு போடணும். இது 5. அடுத்த எண் 6. 6 எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா குட்டீஸ்? கவனிங்க. 6 இப்போ நான் எழுதி காட்டுறேன். இப்படி கொண்டு வந்து கீழே ஒரு வளைவு. இது 6. அடுத்த எண் 7. 7 பார்க்கலாமா? எப்படி எழுதணும்னு கவனிங்க. மேலே ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி ஒரு கோடு போடணும். இது 7. அடுத்த எண் என்ன? 8. 8 எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? கவனிங்க. இந்த மாதிரி போட்டு கீழே கொண்டு வந்து ஒரு வளைவு கொண்டு வந்து இப்படி போடணும். இது எண் 8. அடுத்த எண் என்ன? 9. கவனிங்க, இப்போ நான் உங்களுக்கு 9 எழுதி காட்டுறேன். மேலே ஒரு வளைவு போட்டு இங்கே கொண்டு போய் நேராக ஒரு கோடு போடணும். இது எண் 9. கடைசி எண் என்ன? 10. இதுக்கு முன்னாடி அதுக்கு நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? 10 எழுதுறதுக்கு முதல்ல 1 போடணும், அது பக்கத்தில் 0 போடணும். பார்க்கலாமா? முதல்ல நான் இப்போ 1 போட போகிறேன். பாருங்க, இப்போ நான் 1 எழுதுறேன். கீழே ஒரு கோடு போட்டாச்சு. இதுதான் 1. இது பக்கத்தில் இப்போ என்ன போடணும்? 0. 0 போடலாமா? கவனிங்க, இப்போ நான் இது பக்கத்தில் 0 போடுறேன். இப்போ இது என்னது? 10. ஓகே குட்டீஸ், இப்போ நாம 1லிருந்து 10 வரை உள்ள எண்களை நல்லா எழுதி பார்த்துட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எண்கள் 1லிருந்து 10 வரை படிச்சும் பார்த்துட்டோம், எழுதியும் பார்த்துட்டோம். உங்களுக்கு நான் எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டேன். இப்போது இந்த எண்கள் 1லிருந்து 10 வரை நான் உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போகிறேன். பார்க்கலாமா? அந்த டெஸ்ட்டில் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? பாருங்க, இப்போ இங்கே ஒரு எண் தெரியுது இல்லையா? இது என்ன எண் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். இது என்ன எண்? வெரி குட், இது எண் 8. வெரி குட் குட்டீஸ். இதே மாதிரி அடுத்த ஒரு கொஷின் கேட்பேன், நீங்கள் சொல்லணும். ஓகேவா? பாருங்க, இப்போ இங்கே என்ன எண் தெரியுது சொல்லுங்க பார்க்கலாம். இது என்ன எண்? ஓகே, இது எண் 2. வெரி குட் குட்டி, சூப்பர் ஆன்சர் சொல்லிட்டீங்க. ஓகே, அடுத்து ஒரு எண் கேட்குறேன், அதுக்கும் கரெக்டாக ஆன்சர் சொல்லணும். பாருங்க, இப்போ தெரிகிறது என்ன எண் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன எண்? எஸ், வெரி குட், இது எண் 10. சூப்பர் குட்டீஸ், இதே ஸ்பீடில் போகலாம். அடுத்து ஒரு எண் கேட்பேன், கரெக்டாக யோசிச்சு ஆன்சர் சொல்லணும். ஓகேவா? பாருங்க, இப்போ இங்கே என்ன எண் தெரியுது? யோசிச்சு சொல்லுங்க குட்டீஸ், என்ன எண் தெரியுது? எஸ், வெரி குட், இது எண் 5. ஓகே குட்டீஸ், அடுத்து நான் ஒரு எண் காட்டுவேன், இதே மாதிரி ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? பாருங்க, இங்கே என்ன எண் தெரியுது?
சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க குட்டீஸ். எஸ், இது என்ன எண்? 1. Very good, super. Okay, அடுத்து இதே மாதிரி ஒரு எண் கேட்குறேன், பதில் சொல்றீங்களா? ஓகே, பாருங்க, இங்க என்ன எண் தெரியுது? யோசிங்க. எஸ், இது எண் 6. Very good, very good. Okay, அடுத்து இதே மாதிரி ஒரு எண் கேட்குறேன், போலாமா? பாருங்க, கவனமா பாருங்க, என்ன எண் தெரியுது? ஓகே, வெரி குட், இது எண் 3. வெரி குட் குட்டீஸ், எண் 3. அடுத்து இதே ஸ்பீடில் போகலாம். அதே மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பேன், எண் கேட்பேன், நீங்கள் சொல்லணும். பாருங்க, இங்கே என்ன எண் தெரியுது? யோசிங்க, சொல்லுங்க. எஸ், இது எண் 9. சூப்பர், வெரி குட் குட்டீஸ், கீப் it up, நல்லா கவனிச்சிருக்கீங்க. ஓகே, அடுத்து இன்னொரு எண் கேட்குறேன், பதில் சொல்லுங்க. பாருங்க, இங்கே என்ன எண் தெரியுது? எஸ், இது எண் 4. ஓகே குட்டீஸ், சூப்பர். ஓகே, அடுத்தது இன்னும் ஒரு எண் கேட்குறேன், சொல்லுங்க. இதையும் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலாமா? பாருங்க, இங்கே என்ன எண் தெரியுது? சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க. எஸ், சூப்பர், இது எண் 7. வெரி குட் குட்டி, சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டீங்க. நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் கரெக்டாக அந்த எண்களை சொல்லிட்டீங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக அதை கவனிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நல்லா கற்றுக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா கற்றுக்கணும், ஓகேவா?
வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கடவுளுக்கு என்று விருப்பமும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு எந்தவித துன்பமும் கிடையாது.
Pebbles Tamil.